சாலியா சல்மான், அஸ்மா ஹாதியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களை எல்லாருக்கும் எல்லா பரக்கத்தையும் செய்வானாக. மாஷா அல்லாஹ். நான் நிறைய துவா செய்தேன் சல்மானுக்காக. அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்தட்டும். அப்புறம் வேற யாரெல்லாம் வந்துருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாலிகா எப்படி இருக்கீங்க? அஸ்மா எப்படி இருக்கீங்க? அஸ்மா ஹாதியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். அப்புறம் வேற யார் இருக்கா? அடுத்தது நடுவில் ஒரு மாசத்துக்கு மேல கேப் ஆயிடுச்சு, நிறைய பயணங்கள், அது இது வேலைகள். முத்தசிர் எப்படி இருக்கீங்க? வஅலைக்கும் அஸ்ஸலாம் ஸலாம் பரக்காத்துஹு. Welcome. மாஷா அல்லாஹ். தெளிவா கேக்குதா? கட்டாகாம? உமர் விழுப்புரம் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஃப்சானா அஃப்தாப் அலி ஃப்ரம் பாண்டி எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா. அப்துல்லா மதுக்கூர் எப்படி இருக்கீங்க அப்துல்லா? பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. ஆசியா மரியம் மதுக்கூர் welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரா அல் ஃபாத்திஹாவுடைய முதல் ஆயா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதுல கூட பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ல இருந்தே நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவை சொல்லுவோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் தான் முதல் ஆயான்னு சொல்லுவோம். Okay, welcome. இன்னைக்கு ஷார்ட்டா சின்ன பாடம் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஒரு சின்ன புத்தகம் எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்நேரம் அல்லாஹ் நாடி இருந்தா நம்ம அந்த புத்தகம் முடிஞ்சு இன்னொரு புத்தகம் ஆரம்பிச்சு போயிட்டு இருந்திருப்போம். இடையில அல்லாஹ்வுடைய நாட்டம் நமக்கு ஒரு கேப் வந்துருச்சு. இன்ஷா அல்லாஹ் தினமும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆமா, ரமதான்ல நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ரமதான்ல வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் லைவ் எல்லாம் ஏதோ பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ். சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா ஃபீக். அல்ஹம்துலில்லாஹ். சாலிஹா எப்படி உங்க படிப்புல எப்படி போயிட்டு இருக்குது? நல்லபடி போயிட்டு இருக்கா? மாஷா அல்லாஹ். எப்போ உங்களுக்கு ஆனுவல் லீவ்லாம் எப்போ ஆரம்பிக்குது? ஸ்கூல் ஹாலிடேஸ் அறிவிச்சிட்டாங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக மாஷா அல்லாஹ். Okay, let's start. நம்ம ஆரம்பிச்சிருவோம். 3 நிமிஷம் ஆகுது.
இன்னைக்கு நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் இப்னு அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா இப்போ இருந்துகிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆலிம், மதினா அல் ஜாமியா இஸ்லாமியால ஒரு உஸ்தாத் அவங்க, ஒரு ப்ரொஃபஸர் அவங்க. அவங்களுடைய கிதாப் ஃபதாயில் கலிமாத்தில் அர்பஆ, 4 வார்த்தைகளின் சிறப்புகள், அந்த புத்தகத்தை தான் படிச்சுட்டு இருக்கிறோம். அதுல கடைசிக்கு வந்துட்டோம். இன்னும் 2-3 பாடங்கள் தான் நினைக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருவோம். இது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த 4 வார்த்தைகளுடைய சிறப்புகள், அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது சின்ன சின்ன பாடமா இருக்கக்கூடியது. இது வரைக்கும் நம்ம ஒரு 8 எபிசோடு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நடத்திட்டோம். இன்னைக்கு 9வது எபிசோடு இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். கொஞ்ச நேரத்துல மிஸ் ஆயிருக்கும், விழுந்திருக்கும் ட்ரைபோர்ட். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இப்ப நம்ம ஆரம்பிப்போம். இந்த தலைப்பு மீசானில் கனமான வார்த்தைகள். அல் மீசான் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு மறுமையில நன்மை தீமை எல்லாத்தையும் எடை போடுறதுக்காக நிறுத்தக்கூடிய ஸ்கேல், தராசு. ஓகே, 2 தட்டு இருக்கும் அதுக்கு. அல்லாஹ் அக்பர். அது எப்படி எவ்வளவு பெரிதா இருக்கும் அல்லாஹ் தான் அறிவான், நமக்கு அது முழுக்க தெரியாது. ஏன்னா ஆனா அல் மீசான், மீசான்னு சொன்னாலே தராசு தட்டு, தராசு தான் சொல்லுவாங்க. அதாவது இப்ப நம்ம வந்து கடைக்கு போறோம், இன்னைக்கு நம்ம எல்லா இடங்கள்லயும் ஸ்கேலுங்கிறது டிஜிட்டல் ஸ்கேல் இருக்கு. நம்ம கடைக்கு போறோம், டிஜிட்டல்ல வந்து எடை போடுற மிஷின் இருக்கும். அதுக்கு மேல வந்து என்ன செய்வாங்க, ஒரு பாத்திரம் மாதிரி வச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அந்த பாத்திரத்துல நம்முடைய பொருளை போடுவாங்க. மளிகை கடையில அப்படிதான் பண்றாங்க, எல்லா இடங்களையும் அப்படிதான் பண்றாங்க. கொஞ்சம் பழைய காலத்துல அதாவது சின்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த சந்தையில எல்லாம் பிசினஸ் பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் இன்னைக்கும் அவங்க எல்லாருமே வந்து கையில இப்படி புடிச்சு போடுற தராசு தான் வச்சிருப்பாங்க. இப்படி பிடிப்பாங்க, நடுவுல முள் இருக்கும், சரியா? அந்த முள்ளு இருக்கும், இப்படி பிடிக்காங்களா, 2 பக்கம் தட்டு தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த தட்டுல ஒரு தட்டுல வந்து கல்லு வச்சிருப்பாங்க. கல்லுனா வெயிட் கல்லு, அதாவது 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, இப்படி எல்லாம் கல்லு வச்சிருப்பாங்க. அப்ப இப்ப நமக்கு இப்ப உதாரணத்துக்கு நமக்கு வந்து கேரட் அரை கிலோ வேணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த அரை கிலோ கல் எடுத்து ஒரு தட்டுல வைப்பாங்க, பார்த்திருப்பீங்க, சரியா? அப்புறம் கேரட் எடுத்து இன்னொரு தட்டுல வைப்பாங்க. அப்ப கரெக்டா போடுவாங்க. இப்படி இப்படி பிடிச்சிருக்கிறத இப்படி விடுவாங்க. அந்த அந்த முள்ளு நேரா இருக்குதான்னு பார்ப்பாங்க. நேரா இருந்துச்சுன்னா இந்த அரை கிலோ கல் வச்சிருக்காங்கல்ல, அதே அளவுக்கு கேரட், அந்த வெயிட்டுக்கு கேரட் அரை கிலோ வச்சாச்சா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேரட்டை கொட்டுவாங்க, நமக்கு பையில கொட்டிடுவாங்க. அப்ப இந்த தராசுங்கிறது எடை போடுறதுக்காக பயன்படுத்துறோம். இன்னைக்கு நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? அதாவது நாம யூஸ் பண்ணாவிட்டா வெளியில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீதி வீதியா வந்து தலையில கூட வச்சுட்டு வந்து நிறைய விற்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வருவாங்க. அவங்களும் அந்த தராசு தட்டு தான் வச்சிருப்பாங்க. ஓகே, அப்ப இந்த மாதிரி தராசு தட்டு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமே, இதெல்லாம் விட ஒவ்வொரு மனுஷனுடைய நன்மை தீமையை எடை போடுறதுக்கு அல்லாஹ் தாலா ஒரு பெரிய தராசு தட்டை நிறுத்துவான். நீதியா, அதாவது அல்லாஹ் தாலா யாருக்கு எந்த அநியாயம் செய்யாம யார் என்ன அமல் செய்தாங்களோ அதுக்குள்ள கூலிய, அதுக்குதான் ஜட்ஜ்மெண்ட், அதுக்குதான் தீர்ப்பு கொடுப்பான். ஓகே, அப்போ துல்லியமா, அதாவது அப்படி அக்யூரசி கொஞ்சம் கூட மாறாம அப்படியே நாம செய்த நன்மைகள் எல்லாத்தையும் ஒரு தராசு தட்டுல, அதாவது ரைட் சைட்ல இருக்கிற தட்டுல நன்மைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் வைப்பான். ஓகே, நம்முடைய நன்மைகள், நாம என்னென்ன இந்த உலகத்தை நல்லது செய்தோமோ, என்னென்ன நல்ல அமல்கள் செய்தோமோ, அது எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா ரைட் சைடு வலது பக்கம் இருக்கக்கூடிய தட்டுல வச்சிருவான். எங்க அந்த மீசான்ல. ஓகே, லெப்ட் சைட்ல நாம செய்த தப்பு, கெட்டது, கெட்ட பேச்சு, கெட்ட செயலு, அல்லாஹ் மன்னிக்கணும் நம்ம எல்லாம். நம்ம நாளைக்கு அந்த மாதிரி நிலைமைக்கு போய் அங்க நிறைய லெப்ட் சைட்ல இடது பக்கம் இருக்கக்கூடிய தராசு தட்டுல நம்முடைய கெட்ட விஷயங்கள்லாம் இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்திலேயே நம்ம அதை விட்டுடணும். அப்படியே செய்துட்டா அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்டு தௌபா, அல்லாஹ்வோட மன்னி, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சுட்டு இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லி தௌபா செய்தரணும். இஸ்திக்ஃபார் அதிகம் சொல்லணும். இஸ்திக்ஃபார்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகம் சொல்லணும். அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஏன்னா அல்லாஹ் நம்ம மேல ரொம்ப கருணை உள்ள, அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், உண்மையா இல்லையா? அப்போ அல்லாஹ் நம்ம மேல ரொம்ப மெர்சி, ரொம்ப அன்புள்ளவனால அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா நம்ம திரும்ப திரும்ப செய்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓகே, அப்போ இங்க கவனிங்க, லெப்ட் சைட்ல இருக்கிற தட்டுல கெட்ட விஷயங்கள் எல்லாம் வைப்பான்ல. ஆனா அது எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. இன்னைக்கு நமக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் தஆலா அமல்களுக்குன்னு ஒரு உருவம் கொடுப்பான், ஒரு ஷேப், ஒரு இமேஜ் இருக்கும் அதுக்கு. ஓகே, அந்த மாதிரி நம்முடைய நல்ல அமலுக்கெல்லாம் ஒரு அழகான ஷேப் கொடுத்திருப்பான். அதை ரைட் சைட் தட்டுல வச்சிருப்பான். லெப்ட் சைட் தட்டுல நம்முடைய கெட்ட செயல்கள், கெட்ட பேச்சு, இதெல்லாம் அதுக்கு ஒரு பார்க்கவே சகிக்கவே முடியாத ஒரு உருவம் இருக்கும். அதை அந்த உருவத்தோட அல்லாஹ் தஆலா அந்த அமல்கள், அந்த செய்த காரியங்கள், ஓகேயா, அந்த கெட்ட காரியங்களை எல்லாம் எல்லாத்தையுமே அந்த லெப்ட் சைட் தட்டுல அல்லாஹ் வச்சிருப்பான். அல்லாஹ் பாதுகாக்கும் நம்ம எல்லாம். ஓகேயா, அப்ப இப்படி இருக்கும்போது தட்டுல எடை போடுவான் அல்லாஹ். அதாவது ரைட் சைட்ல இருக்கிற நல்ல அமல்களையும் லெப்ட் சைடு இருக்கிற கெட்ட காரியங்களையும் எடை போடுவான். அப்போ நம்முடைய ரைட் சைட்ல இருக்கிற தட்டு இருக்குது, அது கனமா கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வெயிட்டா இருக்குன்னு அர்த்தம். கனமா இருக்குன்னா நல்லா வெயிட்டா கீழே இறங்கி, அப்ப அதிகமா இருக்கு. நம்முடைய நல்ல அமல்கள் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமா இருந்து இறங்கிடுச்சு அப்படின்னா இந்த பக்கம் லெப்ட் சைடுல இருக்கிற தட்டுல இருக்கிற பாவங்கள்லாம் கம்மி. ஓகேயா, அந்த கம்மியான பாவங்களுடைய தட்டு மேல தூக்கிடும். அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அப்படி ஆக்கணும். நம்முடைய லெப்ட் சைடு இருக்கிற தட்டு எல்லாம் பாவங்கள் குறைஞ்சு பாவங்கள் இல்லாம ஆயிடணும். நாம இந்த உலகத்திலேயே அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு திருந்திடணும். இந்த பக்கம் நல்ல அமல்கள் எல்லாம் மாஷா அல்லாஹ் நல்லா வெயிட்டா இறங்கிடுச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொர்க்கம் போயிருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், ஜன்னா, பாரடைஸ் அல்லாஹ் கொடுப்பான் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம எல்லாம்.
லெஃப்ட் சைடுல இருக்கிற கெட்ட விஷயங்கள், கெட்ட காரியங்கள், கெட்ட பேச்சுக்கள்லாம் அதிகமா இருந்து அது கனமா வெயிட் அதிகமாகி அது கீழே தட்டு இறங்கிருச்சு. இந்த பக்கம் ரைட் சைடுல இருக்கிற அமல்கள்லாம் கம்மி தான், அதனால அது மேல போயிடுச்சுன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நாடினா, அல்லாஹ் நினைச்சானா நம்ம மன்னிப்பான், இல்லைன்னா நல்லா தண்டிப்பான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை நரகத்துல போட்டுருவான். ஆமா, ஏன்னா அல்லாஹ் இந்த உலகத்துல நமக்கு நபிமார்கள் மூலமா, நம்முடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமா அல்லாஹ் குர்ஆனில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில ரொம்ப தெளிவா தப்ப செய்யக்கூடாது, தப்ப விட்டு விலகணும், கெட்டது செய்யக்கூடாதுன்னு எவ்வளவு சொல்லியிருக்கிறான். அதெல்லாம் நம்ம காதுக்கு வருது, நம்ம அதுல நமக்கும் தெரியுது. ஆனா நம்ம வேண்டும்னே செய்துட்டே இருந்தனால அந்த கெட்ட விஷயங்கள் அதிகமா இருந்திருக்கு. அப்ப என்ன ஆகும்? அப்ப அதுக்கு தண்டனை. ஆனா அல்லாஹ் யாருக்கு மன்னிக்கணும்னு நினைக்கிறானோ அவங்கள மட்டும் தான் மன்னிப்பான், இல்லைன்னா தண்டிப்பான். அதுவும் ஒருத்தர் இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு இணையா ஈக்குவலா எதை வேணாலும் வணங்கிக்கிட்டு ஷிர்க் பண்ணிக்கிட்டு அசோசியேட்டிங் பார்ட்னர்ஸ் டு அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு, அது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை எல்லாம் அல்லாஹ் விட்டுட்டு வேற யார் யாருக்கும் செய்துட்டு, அல்லாஹ்வுக்கு செய்யற மாதிரியே துவா வேற அவுலியாக்கள்கிட்ட கேட்கறது, நேர்ச்சை செய்யறது, என்னென்னமோ அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்து வணக்கங்களை எல்லாம் வேற யாருக்காவது செய்துகிட்டு இருந்தாங்கன்னா அது ஷிர்க் இல்லையா? அந்த ஷிர்கெல்லாம் அல்லாஹ் நாளைக்கு மன்னிக்கவே மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். கடுமையான தண்டனை. அதாவது அதனாலதான் நம்ம இந்த உலகத்துல நம்ம வேற பாவங்களை பண்ணிட்டா கூட அல்லாஹ் நினைச்சானா நாளைக்கு மறுமையில மன்னிப்பான், இல்லைன்னா மன்னிக்க மாட்டான். ஆனா ஷிர்கா யாருக்குமே மன்னிக்க மாட்டான். அதனால நம்ம ஒரு முஸ்லீம் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி இருக்கிறோம், அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு பண்ணவே கூடாது. அது ஒரு பெரிய அநியாயம். ஆமா, புரியுதா? அப்போ யோசிச்சு பாருங்க, நாளைக்கு அல்லாஹ் நம்முடைய அமல்கள், நாம செய்த செயல்கள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடை போடுற அந்த மீசான் தராசுல நம்முடைய அமல்கள் ரொம்ப கனமா நிறைய இருக்கணும். அப்படின்னு என்ன தெரியுமா செய்யணும்? நிறைய நல்ல அமல்கள் நிறைய செய்யணும். ஆனா ரொம்ப ஈஸி ரூட், ஈஸி வழியில நம்ம வந்து கனமா இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான வழி இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு இந்த டாபிக்ல நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா இங்க அந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஒன்று, ஷேக் நம்முடைய ஆசிரியர் என்ன, நம்முடைய டீச்சர் என்ன எழுதுறாங்க பாருங்க. இவற்றின் சிறப்புகளில் இன்னொன்று, அதாவது சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த சிறந்த நாலு வார்த்தைகள் இதனுடைய சிறப்பு நன்மைகள்ல இன்னொன்று, இவை நன்மை தீமைகள் எடை போடப்படும் மீசான் தராசில் கனமுள்ளவையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். இது எல்லாம் இந்த நான்கு வார்த்தையிலும் மீசான் தராசுல ரைட் சைடுல இருக்கிற தட்டுல ரொம்ப கனமா இருக்கும். அப்ப என்ன, ஷார்ட்கட்ல மாஷாஅல்லாஹ் நிறைய நன்மைகளை சம்பாதிச்சிடலாம் இல்லையா?
அந்த பாவங்கள் இருந்தாலும் அந்த பாவத்தை எல்லாம் அப்படியே அந்த தட்டை மேல தூக்குற அளவுக்கு இது ரொம்ப கனமா இருக்குமா. பாருங்க, அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அபு சலமாங்கிறவங்க அல்லாஹ்வுடைய நபியை நேர்ல பார்த்த ஒரு சஹாபி, ஒரு தோழர், ஒரு கம்பெனியன். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நபி சொன்னதா சொல்றாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய நபி என்ன சொன்னாங்களா? பஹின் பஹின் ஹம்சுன் மா அஸ்கலஹுன்ன ஃபில் மீசானி சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வல் வலது ஸாலிஹ் யுதவஃபா லில் மர்இல் முஸ்லிமி ஃபயஹ்தஸிபுஹ். என்ன தெரியுமா அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களாம், பஹின் பஹின், என்ன என்ன, அடடே அடடே. அதாவது அரபியில பஹின் பஹின்னா வா. இப்ப நாம சில இடத்துல பேசும்போது ஏதாவது வா வா என்ன என்ன விஷயம் பாருங்க அப்படி ஒரு ஆச்சரியமா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம் இல்ல, அப்ப வந்து அடடே அடடே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அடடே அட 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 சூப்பர் சூப்பர் அப்படின்னு போவோம் இல்லையா? அந்த மாதிரி அரபியில பஹின் பஹின் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க அடடே அடடே அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு நன்மையான விஷயத்தை அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது இதை சொல்லும் போது இதை இப்படி சொல்லிட்டு என்று கூறி தம்முடைய கரத்தால் ஐந்தை சுட்டி காண்பித்து, அதாவது அஞ்சு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. அதாவது அஞ்சு விஷயம் இருக்கு. பக் பக், அதாவது பக் பக்னா அடடே அடடே அஞ்சு விஷயம் அஞ்சு விஷயம் அப்படின்னு அர்த்தம். ஐந்தை சுட்டி காட்டிட்டு இப்படி அஞ்சை சொல்லிட்டு, ஓகேயா? அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சு விஷயம் சொல்லும் போது பொதுவா அஞ்சுங்கிறது வந்து அதாவது அரபியில அஞ்சு எழுதும் போது இப்படி இப்படி ஒரு ரவுண்ட் அந்த இப்படி எழுதுவாங்க, இப்படி எழுதுவாங்க பார்த்திருக்கீங்களா? 1 2 3 4 5 வந்து இப்படி ரவுண்டு மாதிரி இருக்கும். இந்த இப்படி இப்படி காட்டுற மாதிரி பக் பக் அடனே அடனே, அதாவது இந்த அஞ்சு இப்படி அஞ்சு இப்படி காட்டுறது இருக்குதுல்ல, அதுக்குதான் அது அரபியில வந்து டிசைன் அதனுடைய வடிவம் அப்படிதான் இருக்கும். சரியா? அஞ்சு. அப்போ அல்லாஹ்வுடைய நபி அப்படி காட்டிட்டு நன்மைகளும் தீமைகளும் எடை போடப்படும் மீசான் தராசில் இவை எவ்வளவு கனமுள்ளவையாக இருக்கும், எவ்வளவு கனமா இருக்கும் தெரியுமா? அவை ஒன்று சுப்ஹானல்லாஹ், ரெண்டு அல்ஹம்துலில்லாஹ், மூன்று லா இலாஹ இல்லல்லாஹ், நான்கு அல்லாஹு அக்பர், ஐந்து. ஓகே, ஒரு முஸ்லிமான மனிதருக்கு இறந்துவிட்ட அவருடைய நல்ல மகன். அஞ்சாவது விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் போது அடடே சூப்பர் மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்றப்ப அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமான மனிதருக்கு ஒரு மௌத்தாயிடுறாரு ஒருத்தர், ஒரு முஸ்லிமான மனிதருக்கு இறந்துறாரு. யாருன்னா அவருடைய ஒரு நல்ல மகன் இறந்துடுறாரு.
சாலிஹான மகன். அதாவது அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, அல் வலது சாலிஹ். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான ஹதீஸ் பாருங்க இந்த ஹதீஸ். அல்லாஹ் அக்பர். நான் இந்த ஹதீஸ் படிக்கும்போது எனக்கு ரொம்ப உள்ளமெல்லாம் பூரிக்குது. அல்லாஹ் அக்பர். பாருங்களேன், அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, இன்னைக்கு அல்லாஹ்வுடைய நாட்டை பாருங்க எப்படி இந்த ஹதீஸ் அமைஞ்சிருக்குன்னு. ரசூலுல்லாஹ் 4 வார்த்தைகளை சிறப்பை பத்தி சொல்றாங்க, ஆனா 5ஆவது சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல. 4ங்கிறது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். ஓகே, அஞ்சாவது பாருங்க, வல் வலது ஸாலிஹ் யுதவஃபா லில் மர்இல் முஸ்லிமி ஃபயஹ்தசிபுஹு. அல்லாஹ் அக்பர். ஒரு முஸ்லீம் இருக்கார், அவருக்கு ஒரு நல்ல மகன் இருக்கார். அல் வலது சாலிஹ், அல் சாலிஹ்னா நல்லவன், நல்லவர் அப்படின்னு அர்த்தம். அல் வலதுனா மகன். அல் வலது சாலிஹ் இருக்கிறார், நல்ல மகன், ஆனா மௌத்தாயிட்டார். சரியா? அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, யுதவஃபா, அல்லாஹ் அவரை எடுத்துக்கிட்டான், அதாவது இறந்து விட்டார் அவரு. அதனால அந்த முஸ்லீம் இருக்காரு, முஸ்லீம்னா யார் இருப்பா? அவங்களுடைய தாய் தந்தை. ஏன்னா அவங்களுடைய பிள்ளைனா தாய் தந்தை தானே சொல்லும். அப்ப அல்லாஹ்வுடைய நபி அவங்களுடைய பிள்ளைகள், பிள்ளை இறந்துட்டாலும் மகன் இறந்துட்டாலும் அந்த முஸ்லீம் இருக்கிறாரு, அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? ஃபயஹ்தசிபுஹு, அல்லாஹ்விடம் அவர் நன்மையை நாடி ஆதரவு வைக்கிறார். அல்லாஹ்விடம் நன்மையை பொறுமையா இருக்கிறார். அதாவது மகன் இறந்துட்டாரு, ஆனா இவர் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக் கொள்றார், அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கொள்றார். ஏன்னா அல்லாஹ் தான் கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்த வரைக்கும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பிள்ளைய வச்சிருந்தோம், அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், அல்லாஹ் தான் சொந்தக்காரன், அவன் தான் படைச்சவன், ஆகவே எடுத்துக்கிட்டான், நாமும் அல்லாட்ட தான் திரும்ப போறோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என் பிள்ளைக்கு நல்ல உயர்ந்த அந்தஸ்தை சொர்க்கத்துல கொடுக்கணும்னு நான் துவா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தை அல்ல தாய் ரெண்டு பேருமே வந்து என்ன செய்யறாங்களா, அதை பொருந்திக்கிட்டு மனசால ஏத்துக்கிட்டு சபரோட ஏத்துக்கிட்டு அதனால நன்மையை அல்லாட்ட எதிர்பார்க்கறாங்களாம். அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க. அதனால அல்லாஹ்விட நன்மை எதிர்பார்க்கிறாங்க. ஃபயஹ்தசிபுனா அல்லாஹ்வோட வந்து நன்மையை வந்து நினைக்கிறது. அதாவது அல்லாஹ் என் மகனுக்கு நல்லது நாடுவான், எனக்கும் கூலி கொடுப்பான், நாங்க இந்த பொறுமையை அல்லாஹ்வுக்காக ஏத்துக்கிட்டா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல அந்தஸ்து கொடுப்பான். அதே மாதிரி நாளைக்கு நாங்க எங்க பிள்ளையோட நாளைக்கு நாங்க இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல இருப்போம், அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு, இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, இந்த உலகத்துல நீ எங்களுக்கு கொஞ்ச காலத்துல நாளை கொடுத்திருக்கிற, ஆயுஸ் கொடுத்திருக்க, வயசு கொடுத்த, நாங்க அத்தனை வருஷம் வாழ்ந்தோம், அல்ஹம்துலில்லாஹ், என் பிள்ளை நீ முதல்ல எங்களுக்கு முன்னாடி நீ எடுத்துக்கிட்ட, அல்ஹம்துலில்லாஹ், நாங்க பொறுமையா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு பொறுமையா இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அல்லாஹ்வோட சொர்க்கத்துல தம் பிள்ளையோட அவங்க இருக்கணும்னு அல்லாஹ்வோட ஆதரவு வச்சு இவங்களும் ஒரு நல்ல முஸ்லீமா இருப்பாங்களாம். இப்படி இவங்க பொறுமையா அதை எடுத்துக்கொண்டதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோடைய நன்மை எவ்வளவுனா, மீசான் தராசு இருக்குதே, அல்லாஹ் நன்மை தீமை எடை போடுற தராசு, அதுல ரைட் சைட்ல தானே தன்மை எடை போடுவான். அந்த தராசு தட்டு வந்து ரொம்ப கனமா இறங்கிடுமா. எந்த முஸ்லீம் தாய் தந்தை அந்த அளவுக்கு தன் மகனை அல்லாஹ் இறந்து விட்டு அந்த ரப்பு வந்து அதை எடுத்துட்டான், அவரை வந்து உயர்த்திக்கிட்டான், உயிர் எடுத்துக்கிட்டான் அப்படின்னா கூட சபரோடு இருக்கிறாங்களோ அந்த தாய் தந்தைக்கு அல்லாஹ் தாலா அந்த நன்மை தீமையுடைய தராசு தட்டுல நன்மையின் தட்டுல ரொம்ப கனமான நன்மைகளா அதை ஆக்கிடுவானா. அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸ் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இது ஒரு குட் நியூஸ். அதாவது நம்ம அல்லாஹ்வுக்காக நிறைய விஷயங்கள் பொறுமையா இருந்தோம்னா நம்முடைய தராசு தட்டுல ரொம்ப கனமா இந்த நன்மைகள் இருக்கும். அதுலயும் சுபஹானல்லாஹ் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அல்ஹம்துலில்லாஹ், மூணாவது லா இலாஹ இல்லல்லாஹ், நான்காவது அல்லாஹு அக்பர். பாருங்க, ஏன் இதெல்லாம் இவ்வளவு கனமா இருக்கு? ஏன்னா சுபஹானல்லாஹ்னா அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன், ரொம்ப தூய்மையானவன், அவனுக்கு எந்த குறைகளும் இல்ல, எந்த களங்கமும் இல்ல, அவனை பத்தி பொய்கள் சொல்றது எல்லாத விட்டு அல்லாஹ் நீங்கியவன், அவன் அல்லாஹ் வந்து பிள்ளைகள் இல்லாதவன், தாய் தந்தை இல்லாதவன், அவன் உயர்ந்தவன், அவனுக்கு எந்த பலவீனம் இல்ல, வீக்னஸ் இல்ல, அவன் மிகச்சிறந்தவன் அப்படின்னு நம்புறான். அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும் எல்லா நன்றியும் சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு தேங்க்ஃபுல்லா இருக்கிறது. எப்போதும் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்திப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது. மூணாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன், உண்மையான இறைவன் வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மட்டும் தான் வணங்குவேன்னு சொல்றது. நாலாவது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், மத்தது எல்லாம் சின்னது, மத்ததெல்லாம் விஷயமே இல்லை, மத்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ் தான் உண்மையானவன், நிரந்தரமானவன், அல்லாஹ் தான் பெரியவன், நான் ஒண்ணும் இல்லை, அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும். இப்படி ஒருத்தர் நம்புறது. அஞ்சாவது விஷயம், ஒரு முஸ்லிமான தாய் தந்தை அவங்களுடைய நல்ல சாலிகான பிள்ளையை இறந்து விட்டா கூட அல்லாஹ்வுக்காக பொறுமையா அல்லாஹ்வோட நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது, நாடி இருக்கிறது. இதுல இருந்து ஒண்ணு தெரியுது, என்ன தெரியுமா? ஒரு தாயும் தந்தையும் தம் பிள்ளைய அல் வலது சாலிஹ், அதாவது நல்ல பிள்ளையா வளர்க்கிறது இருக்குது. அது வந்து மகனுக்கு மட்டும் இல்ல, மகளுக்கும் தான். ஓகே, ஒரு நல்ல பிள்ளையா சாலிகான பிள்ளையா ஒரு தாயும் தந்தையும் பிள்ளைய வளர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய நன்மை இருக்குன்னு அர்த்தம். எப்படி அந்த பிள்ளை மூத்தாயிட்டா கூட அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் அவங்க வளர்த்தாங்க இல்லையா? அப்ப இதுல இருந்து தெரியுது, ஒரு தாய் தந்தை தம் பிள்ளைகளை ரொம்ப சாலிகான பிள்ளைகளா வளர்க்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்படி வளர்க்கிறது இருக்குதே, அது வந்து நம்முடைய மீசான் தராசு தட்டுல ரொம்ப கனமான நன்மைகளா மாறுமா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அப்படி ஆக்கணும். நாம் நம்மையும் நம்முடைய தாய் தந்தைக்கு ரொம்ப நல்ல பிள்ளைகளா அல்லாஹ் நம்மை ஆக்கணும். நான் என்னுடைய அம்மா அத்தாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், நீங்க உங்க அம்மா அத்தாவுக்கு ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கணும். அல் வலது சாலிஹா இருக்கணும். சரியா? சாலிஹ, அதாவது சாலிஹான பிள்ளையா இருக்கணும். அப்படி இருந்தா அல்ல பாருங்க, அந்த பிள்ளை இறந்ததுக்காக பொறுமை காக்கக்கூடிய தாய் தந்தைக்கே அல்லாஹ் தாலா பெரிய நன்மையை கொடுத்து தராசு தட்டுல வந்து ரொம்ப கனமான நன்மையை கொடுப்பான் அப்படின்னா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து கொடுப்பான். ஏன்னா வாழ்ற சாலிகா இருக்கிற அந்த பிள்ளை தானே, அதுதானே மெயின். அப்ப அவருக்கும் அல்லாஹ் பெரிய அந்தஸ்தை கொடுப்பான் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியும். சரியா? இந்த ஹதீஸ நம்முடைய ஷேக் இங்க நமக்கு சொல்லிடுறாங்க. ஹாக்கிம் ரஹிமஹுல்லா இந்த நபிமொழியை சஹீஹ்னு சொல்றாங்க. ஒரு தும்மல் வருது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஹாக்கிம் ரஹிமவுல்லா, இமாம் ஹாக்கிம் அவங்க ஹதீஸ்ல பெரிய ஸ்காலர், அவங்க இமாம், அவங்க இந்த ஹதீஸ சஹீஹ்னு சொல்றாங்க. இமாம் தஹபியும் இதை சஹீஹ்னு ஆமோதிக்கிறாங்க. சுனல் குப்ரா இந்த ஹதீஸ் பதிவா இருக்குது. இப்னு ஹிப்பான்ல 833வது ஹதீஸ் இது. சஹீஹால இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஹதீஸா 1204வது ஹதீஸா சஹீஹ்னு பதிவு செய்திருக்காங்க. இந்த நபிமொழிக்கு சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நபிமொழியிலிருந்து மற்றொரு ஆதாரம் உள்ளது. இன்னொரு ஹதீஸ்ல இதுக்கு ஆதாரம் இருக்குது. அதை பஸ்ஸார் ரஹிமஹுல்லா அவர்கள் தமது முஸ்னதில் கூறி அதன் அறிவிப்பாளர் தொடர் ஹசன் என்ற தரம் உள்ளதாகும் என்று கூறுகிறார். அதாவது இந்த ஹதீஸ் சஹீஹாவும் இருக்குது. இமாம் பஸ்ஸார் அவங்களுடைய முஸ்னத் கிதாபுல, அதாவது ஹதீஸ் புக்ல அதுலயே எழுதியிருக்கிறாங்க, பதிவு செய்திருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஹசன், ரொம்ப அழகான ஹதீஸ் இது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நம்முடைய ஷேக் சொல்றாங்க. ஓகே, இந்த ஹதீஸோட இன்னொரு ஹதீஸையும் ஞாபகப்படுத்திங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா பதிவு செய்திருக்கிற ஹதீஸ்ல லாஸ்ட் ஹதீஸ் அதுதான். அதுவும் மீசான் தராசுல ரொம்ப கனமான விஷயங்களை பத்தி சொல்ற ஹதீஸ். ஆனா நிறைய பேருக்கு தெரியும் அந்த ஹதீஸ், தெரியுமா? அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால், அதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, ரெண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. நிறைய பேருக்கு தெரியுமில்ல, ரெண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. அவை நம்முடைய நாக்குக்கு ரொம்ப லேசானவை, சொல்றதுக்கு ரொம்ப ஈஸி, டக்குன்னு சொல்லிடலாம் ஈஸியா. அப்புறம் பாருங்க, சகீலத்தானி ஃபில் மீசானி, மீசான் தராசு தட்டில் ரொம்ப ரொம்ப கனமானவை. ஹபீபத்தானி இல ரஹ்மானி, அர் ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானவை, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த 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 வார்த்தைகள், ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்க பாப்பா, யாருக்கு ஞாபகம் வருது? எழுதி டைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க அந்த ஹதீஸ, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, நாக்கில் ரொம்ப லேசான இரண்டு வார்த்தைகள். சகீலத்தானிய ஃபில் மீசானி, மீசான் தராசுல ரொம்ப கனமானவை. ஹபீபத்தானி இல ரஹ்மானி, ரஹ்மான் ஆகிய நம்முடைய அல்லாஹ், நம்முடைய இறைவன் அல்லாஹ்வுக்கு, ரஹ்மானுக்கு ரொம்ப பிடித்தமானவை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு வார்த்தைகள் என்னன்னு சொல்றாங்க. என்ன தெரியுமா? யார் டைப் பண்றீங்கன்னு பாப்போமா? டைப் பண்ணிட்டு இருப்பீங்க, சுருக்கமா டைப் பண்ணுங்க, ஒன்னும் டைம் ஒன்னும் பிரச்சனை இல்லை. எஸ், மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், பாதி சொல்லிட்டீங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இதுதான் அந்த ரெண்டு வார்த்தைகள். என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அதாவது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தினா அல்லாஹ் மிக பரிசுத்தமா, அவனுக்குத்தான் எல்லா புகழும். அதே மாதிரி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அப்படின்னா அல்லாஹ் மகத்தானவனாகிய அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த ஹதீஸையும் ஞாபகத்துல வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னைக்கு முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு சந்திப்போம் திரும்பவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.